சட்டமன்ற தேர்தல் அப்படின்னு வந்துட்டுனாலே ஒவ்வொரு கட்சிகளும் யாரோட கூட்டணிக்கு போகலாம், எத்தனை கூட்டணி கட்சிகளுக்கு இடங்கள் கொடுக்கலாம் அப்படின்னு வியூகங்கள் வகுத்துட்டு இருப்பாங்க. குறிப்பா ஆண்ட கட்சிகளாக இருக்கட்டும், ஆள போகக்கூடிய கட்சிகளாக இருக்கட்டும், இல்ல எதிர்கட்சிகளாக இருக்கட்டும், பல்வேறு கூட்டணிகளோட நம்ம பலமா இந்த தேர்தலை எதிர்கொள்ளணும் அப்படின்னு நினைப்பாங்க. சட்டமன்ற தேர்தல் நெருங்கிட்டுனாலே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கூட்டணி கட்சிகள்லாம் போன முறை நாங்க ரெண்டு தொகுதிகளை போட்டிட்டோம், இந்த முறை நாங்க வலிமையோட ஒரு நான்கு தொகுதிகள் கேட்போம், இல்ல நாங்க போன முறை பத்து தொகுதிகளை போட்டிட்டோம், இந்த முறை அதே கூட்டணியில இருபது தொகுதிகளை நாங்க இருப்போம். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சொன்ன வாக்குறுதிகளை திமுக நிறைவேற்றிடுச்சா? இருபத்தி ஆறுல திமுக விழுவதற்கு வாய்ப்புகள் இருக்கா? இல்ல மீண்டும் ஒரு முறை அதிமுக தான் வருமா? இல்ல விஜய் புதியதாக வந்திருக்காரு அவர் வருவாரா? இல்ல ஒவ்வொரு தேர்தலையும் தனிச்சு நிற்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி பதினாறுல தனிச்சு நிக்க ஆரம்பிச்சாங்க, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயும் தனிச்சு நின்றாங்க நாடாளுமன்ற தேர்தலில், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்றத்திலையும் தனிச்சு நின்றாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்றத்திலையும் தனிச்சு நின்றாங்க. இப்ப நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்கு வங்கி எதை பெரிய இருக்கு, மக்கள்கிட்ட எந்த மாதிரியான தாக்கங்களை பிற கட்சிகள் ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத முழுமையாக நம்ம இந்த கள நிலவரத்துல பார்க்க போறோம். இப்ப தொலைக்காட்சிகள்லாம் என்ன ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா கருத்து கணிப்பை எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மன்னிக்கணும், கருத்து கணிப்பு அல்ல, கருத்து திணிப்பு. ஒவ்வொரு தொலைக்காட்சிகளும் தங்களுக்கு தேவையான கருத்து திணிப்புகளை ஒவ்வொரு கட்சிகளிடம் வந்து அவங்க வந்து ஆதரவாக நின்று அந்த மாதிரியான விடயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா உண்மையான கருத்து கணிப்பு என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் நம்ம ஒவ்வொரு கட்சிகளும் ஒரு தொகுதிகள்ல எந்த மாதிரியான வாக்குகள் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். ஏன் நம்ம சிவகங்கை தொகுதியை நம்ம முதல்ல எடுக்கிறோம்னா, சிவகங்கை சட்டமன்ற தொகுதி என்பது நூத்தி எண்பத்தி ஆறாவது சட்டமன்ற தொகுதி. இப்ப நம்ம கேட்கலாம், ஏப்பா முதல் சட்டமன்ற தொகுதியை பேசலாமே, ஏன் சிவகங்கைக்கு போறீங்க அப்படின்னு கேட்கலாம். சிவகங்கை சட்டமன்ற தொகுதி வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு seeman அவர்களுடைய சொந்த மண். அது மட்டும் இல்லாம சிவகங்கை மாவட்டம் என்பது ஒரு வீரத்திற்கு பேர் போன ஒரு மண்ணுன்னே சொல்லலாம். வீரமங்கை வேலு நாச்சியார், நம்மளுடைய பாட்டி வேலு நாச்சியார் அவர்கள் பிறந்த மண். வீரத்துக்கு ஒரு பேர்னா அது சிவகங்கை மாவட்டம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்படிப்பட்ட மண்ணுல தொடர்ச்சியாக எந்த கட்சிகளும் பெண்களுக்கு வாய்ப்பு கொடுக்கவே இல்லை. ஆனால் நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக மூன்று முறைக்கு மேல நாம் தமிழர் கட்சி பெண்களுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம சிவகங்கை மாவட்டத்துல சிவகங்கை சட்டமன்ற தொகுதியில பெண்களுடைய வாக்குகளும் ரொம்ப அதிகமாக இருக்கு. இப்ப ரெண்டாயிரத்தி பதினாறுல எந்தெந்த கட்சிகள் எவ்வளவு வாக்குகள் வாங்கினாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் எவ்வளவு வாக்குகள் வாங்கினாங்க, நாம் தமிழர் கட்சி எந்த மாதிரியான இம்பாக்ட இந்த தேர்தலில் சிவகங்கை சட்டமன்ற தொகுதியில பண்ண போறாங்க அப்படிங்கிறத முழுமையாக பார்க்க போறோம். இப்ப இந்த சிவகங்கை சட்டமன்ற தொகுதியில இது வரைக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா காங்கிரஸ் கட்சி ஐந்து முறை வெற்றியை பதிவு பண்ணியிருக்காங்க. திமுக நான்கு முறையும், அதிமுக நான்கு முறையும், கம்யூனிஸ்ட் கட்சிகள் இரண்டு முறையும், சுயேட்சை ஒரு முறையும் வெற்றி பெற்றிருக்காங்க. இந்த சிவகங்கை சட்டமன்ற தொகுதிக்குள்ள வரக்கூடிய பகுதிகளை முதல்ல நம்ம பார்ப்போம். முதல்ல வந்து பாத்தீங்கன்னா சிவகங்கை பகுதிகள் சட்டமன்ற தொகுதியில காளையார் கோவில் தாலுகா, நாட்டரசன் கோட்டை, கீரணிப்பட்டி, வரிவயல், கூத்தலூர் சேது, ரகுநாதப்பட்டி, பிலார், தேவப்பட்டு, கல்லல், செம்பனூர், அரண்மனை சிறுவயல், குருந்தம்பட்டு, சன்னவனம், வேப்பங்கலம், விளாவடியந்தல், ஆலம்பட்டு, மாலைக்கண்டான், வெற்றியூர் அப்படின்னு பல பகுதிகள் இருக்கு. இதுல மொத்தம் வாக்காளர்கள் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்தி நூத்தி பதினெட்டு வாக்காளர்கள் இருக்காங்க. முக்கிய வேலை அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க வந்து விவசாயம் தான். இந்த விவசாயம் வந்து அங்க ரொம்ப வறட்சியா இருக்கிறதுனால அந்த பகுதியை சார்ந்தவங்க நிறைய பேர் வெளிநாடுகளை நம்பி வெளிநாடுகளுக்கு வேலைக்கு செல்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுக்கு பின்னால அங்க திமுக நேரடியாக போட்டியிட்டது இல்ல, வென்றதும் இல்லை. திமுக என்ன பண்றாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுக்கு பின்பாக வெற்றியை பதிவு பண்ணதே அங்க இல்லை அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்ப குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலை நம்ம எடுக்கலாம். ஏன்னா நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் முதல் முறையாக அங்க போட்டியிடுறாங்க. அப்ப பாத்தீங்கன்னா அதிமுகவினுடைய சார்புல பாஸ்கரன்கிறவரு போட்டியிடுறாரு. அவரு எண்பத்தி ஓராயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஏழு வாக்குகள், கிட்டத்தட்ட நாற்பத்தி மூன்று புள்ளி பதினைந்து விழுக்காடு வாக்குகளை பதிவு பண்ணி வெற்றி பெறாரு. அதற்கு பின்பாக திமுகவினுடைய வேட்பாளர் மேப்பல் எம் சக்தி அவர்கள் எழுபத்தி அஞ்சாயிரத்தி அறுபத்தி ஒரு வாக்குகள், கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்பது புள்ளி அறுபத்தி நான்கு விழுக்காடு வாக்குகளை பதிவு பண்ணியிருக்காரு. சிபிஐ குணசேகரன் பதினஞ்சாயிரத்தி நூத்தி பதினான்கு வாக்குகள், ஏழு புள்ளி தொண்ணூத்தி எட்டு விழுக்காடு வாக்குகளை பெறாங்க. அப்ப நீங்க கேட்கலாம், ஏங்க எங்க கம்யூனிஸ்ட் வந்து திமுக கூட்டணியில போட்டியிடலையா அப்படின்னா, அப்பதான் மக்கள் நல கூட்டணின்னு உருவாக்கி திமுக போட்டியிடாம கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள், தேமுதிக, மதிமுக எல்லாம் தனியாக ஒரு கூட்டணியை உருவாக்குனாங்க, மக்கள் நல கூட்டணி. இதுல நாம் தமிழர் கட்சியை சார்ந்த கோட்டை குமார் அவர்கள் போட்டியிடுறாரு. ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தல் நாம் தமிழர் கட்சியினுடைய முதல் தேர்தல். அதுல மூணாயிரத்தி நூத்தி பதினெட்டு வாக்குகளை நாம் தமிழர் கட்சி பெறுது. அவங்களுடைய விழுக்காடு ஒன்னு புள்ளி ஆறு ஐந்து விழுக்காடு வாக்குகளை எடுக்கிறாங்க. இப்ப அப்படியே பாத்தீங்கன்னா நோட்டாவுக்கு வந்து ஆயிரத்தி ஐநூத்தி முப்பது வாக்குகள் பெற்றிருக்காங்க. இதுல பாட்டாளி மக்கள் கட்சியும் போட்டிட்டு இருக்காங்க. பாட்டாளி மக்கள் கட்சி வந்து ஆயிரத்தி இருநூத்தி எண்பத்தி நான்கு வாக்குகள், கிட்டத்தட்ட சுழியம் புள்ளி ஆறு எட்டு விழுக்காடு வாக்குகளை பாட்டாளி மக்கள் கட்சி பெறாங்க. இப்ப ரெண்டாயிரத்தி பதினாறுல அதிமுகவினுடைய பாஸ்கரன் அவர்கள் எண்பத்தி ஓராயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஏழு வாக்குகள் பெற்று வெற்றி பெறாரு. அங்க திமுக வெற்றி பெறல. அது மட்டும் இல்லாம கம்யூனிஸ்ட் வந்து அங்க என்ன பண்றாங்க அப்படின்னா மக்கள் நல கூட்டணியில போட்டிடுறாங்க. அப்ப பாத்தீங்கன்னா திமுகனுடைய வாக்கு முப்பத்தி ஒன்பது புள்ளி ஆறு நான்கு விழுக்காடு வாக்குகள். அது மட்டும் இல்லாம குணசேகரன் அவர்கள் இந்த சிபிஐ சார்பாக போட்டியிட்டவர் வந்து ஏழு புள்ளி ஒன்பது எட்டு விழுக்காடு வாக்குகளை பெறாரு. இது ரெண்டையுமே நம்ம கூப்பிட்டு கூட்டினாலே கிட்டத்தட்ட நாற்பத்தி ஆறு விழுக்காடு வாக்குகளை வந்து திமுக கூட்டணி வைத்திருக்கு. ஆனா அதிமுக நாற்பத்தி மூன்று விழுக்காடு வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றாங்க. ஆனா அதே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு வாங்க, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல்ல சிவகங்கையில திமுக கூட்டணியில காங்கிரஸ் போட்டியிடுது. காங்கிரஸ் யார் போட்டியிடுறாங்கன்னா கார்த்தி சிதம்பரம் அவர்கள் போட்டியிடுறாரு. கிட்டத்தட்ட எண்பத்தி ஐயாயிரத்தி அறுநூத்தி பத்து வாக்குகள், எண்பத்தி ஐயாயிரத்தி அறுநூத்தி பத்து வாக்குகள், நாற்பத்தி ஏழு புள்ளி முப்பத்தி ஒன்பது விழுக்காடு வாக்குகளை பெற்று வெற்றி பெறாரு. பிஜேபியில வந்து ஹெச் ராஜா அவர்கள் முப்பத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி முப்பது வாக்குகள் பெறாரு. என்டிகேல சக்தி பிரியாங்கிறவங்க போட்டியிடுறாங்க, பதினஞ்சாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி எட்டு வாக்குகள். விழுக்காடை பாத்தீங்கன்னா எட்டு புள்ளி நான்கு ஒன்னு விழுக்காடு வாக்குகளை வந்து சக்தி பிரியா அவர்கள் பெறாங்க. மக்கள் நீதி மையத்துல சிநேகன் அவர்கள் போட்டியிடுறாரு, நாலாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஏழு வாக்குகளை பெறாரு. ரெண்டு புள்ளி மூன்று ஐந்து விழுக்காடு வாக்குகளை பெறாரு. அந்த காலகட்டத்துல மக்கள் நீதி மய்யம் புதியதாக உருவாக்கப்பட்ட ஒரு கட்சி. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுறாங்க. அப்ப கமலஹாசன் அவர்கள் ஒரு புதிய மாற்றத்தை கொடுப்பாரு. கமலஹாசன் அவர்கள் ஒரு தலை சிறந்த நடிகர், உலக நாயகன், அவருக்கென்று ஒரு ரசிகர்கள் கூட்டம் இருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த சமயத்துல பிக் பாஸ்ங்கிற ஒரு நிகழ்ச்சி பெரிய அளவுல கிராமங்கள் தோறும் மக்கள்கிட்ட பெரிய அளவுல போய் சென்றிருந்தது. அந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியில பங்கு கொண்டவர் தான் சிநேகன் அவர்கள். சிநேகன் அவர்கள் ஒரு சினிமாவினுடைய பாடல் ஆசிரியராக நிறைய பேருக்கு தெரியும். அது மட்டும் இல்லாம அவரும் நிறைய படங்கள்ல நடிச்சிருக்காரு, சின்ன சின்ன கேரக்டர் ரோல் எல்லாம் பண்ணியிருக்காரு. சிநேகன் அவர்கள் ஒரு பரிச்சயமான முகம், மக்களுக்கு தெரிந்த முகம். அது மட்டும் இல்லாம பிக் பாஸ் என்ற ஒரு நிகழ்ச்சியில அவர் கலந்துகிட்டதுனால அவர் போட்டியிடும் போது பெரிய அளவுல ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் பெரிய அளவுல எதிர்பார்ப்பு இருக்கு. ஆனாலும் அந்த சிவகங்கை பாராளுமன்ற தொகுதியில, சிவகங்கை சட்டமன்ற தொகுதியில வாங்கக்கூடிய வாக்கு வெறும் நாலாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஏழு விழுக்கா வாக்குகள் தான் பெறாங்க. அப்போ ஒரு நடிகருக்கு வந்துட்டா அவருக்கு வாக்குகள் விழும், அந்த நடிகருடைய கட்சிக்கு வாக்குகள் விழும் என்பது பொய்ங்கிறத ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் சிவகங்கை சட்டமன்ற தொகுதி நிரூபிச்சு காட்டியிருக்கு. அதற்கு பின்னால பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவினுடைய சார்புல பி ஆர் செந்தில்நாதன் அவர்கள் போட்டியிடுறாரு. கிட்டத்தட்ட எண்பத்தி ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி மூன்று வாக்குகள் பெறாரு. நாற்பது புள்ளி ஆறு ஆறு விழுக்காடு வாக்குகளை பெற்று வெற்றியும் பெறாரு. அதற்கு பின்னால வந்து பாத்தீங்கன்னா சிபிஐல குணசேகரன் போட்டியிடுறாரு. இந்த குணசேகரன் தான் ரெண்டாயிரத்தி பதினாறுல மக்கள் மக்கள் நல கூட்டணியில போட்டியிட்டாரு. அப்ப திமுக கூட்டணியில இல்ல. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அவர் திமுக கூட்டணியில மீண்டும் சிபிஐல சார்பாக போட்டியிடுறாரு குணசேகரன் அவர்கள். எழுபதாயிரத்தி தொண்ணூறு வாக்குகள் பெறாரு. அப்ப நமக்கு என்ன தோணுதுன்னா, இங்க ரெண்டாயிரத்தி பதினாறுல பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினாறுல திமுகவின் சார்பாக போட்டியிட்ட மேப்பல் எம் சக்தி அவர்கள் எழுபத்தஞ்சாயிரம் வாக்குகளும் குணசேகரன் அவர்கள் பதினஞ்சாயிரம் வாக்குகளும் பெறாரு. அப்ப கிட்டத்தட்ட தொண்ணூறாயிரம் வாக்குகள் விழுந்திருக்கணும்ல திமுக கூட்டணிக்கு. ஆனா தொண்ணூறாயிரம் வாக்குகள் விழாம எழுபதாயிரத்தி தொண்ணூறு வாக்குகள் பெற்று கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து புள்ளி ஜீரோ ஒன்பது விழுக்காடு வாக்குகளை பெறாங்க. இதுல நாம் தமிழர் கட்சியை சார்ந்த வேட்பாளர் ஆர் மல்லிகாங்கிறவங்க போட்டியிடுறாங்க. அவங்க இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு வாக்குகளை பெறுறாங்க. கிட்டத்தட்ட பதினொன்னு புள்ளி நான்கு ஏழு விழுக்காடு வாக்குகள். அப்ப நம்ம இதுல என்ன குறிக்கிறோம்னா, ரெண்டாயிரத்தி பதினாறுல நாம் தமிழர் கட்சி வாங்கின வாக்கு கிட்டத்தட்ட மூணாயிரத்தி நூத்தி பதினெட்டு வாக்குகள். ஆனா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் சிவகங்கை சட்டமன்ற தொகுதியில வாங்கின வாக்கு நாம் தமிழர் கட்சி எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி எட்டு வாக்குகளை வாங்குறாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல்ல அதே நாம் தமிழர் கட்சி இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு வாக்குகளை வாங்குறாங்க. அப்ப இதுல என்ன நமக்கு தெரிய வருதுன்னா, பதினாறுல மூன்றாயிரம் வாக்குகள்னா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பதினஞ்சாயிரம் வாக்குகள்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருபத்தி ரெண்டாயிரம் வாக்குகளை நாம் தமிழர் கட்சி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வருது. இதுல அமமுகல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சிவகங்கை சட்டமன்ற தொகுதியில அமமுகவினுடைய சார்புல அன்பரசன் அவர்கள் போட்டியிடுறாரு. அவர் கிட்டத்தட்ட பத்தொன்பதாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி நான்கு வாக்குகளை பெற்று ஒன்பது புள்ளி எட்டு ஒண்ணு விழுக்காடு வாக்குகளை பெறாரு. இதுல மக்கள் நீதி மையத்தின் சார்பாக ஜோசப்ங்கிறவரு போட்டியிடுறாரு. அவர் வாங்கின வாக்கு எவ்வளவு தெரியுமா? ரெண்டாயிரத்தி நூத்தி அஞ்சு வாக்குகள். அப்ப சிவகங்கை சட்டமன்ற தொகுதியில நாடாளுமன்ற தேர்தல்ல மக்கள் நீதி மய்யம் வாங்கின வாக்கு நான்காயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஏழு வாக்குகள் வாங்குறாங்க. ஆனா இதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி நூத்தி அஞ்சு வாக்குகள் தான் வாங்குறாங்க. இதுல என்ன நமக்கு தெரிய வருது, இந்த இந்த இரண்டு ஆண்டுகள் என்ன நடந்ததுன்னா, மக்களோடு களத்துல நிக்கல, மக்களுடைய பிரச்சனைக்காக பேசல, மக்களுக்கு குரல் கொடுக்கல, களத்துல இறங்கி வேலை செய்யல. ஒரு நடிகர் என்ற கட்சியினாலேயே மக்கள் வாக்கு செலுத்திடுவாங்கிற ஒரே காரணத்தினாலேயே மக்கள் நீதி மய்யம் வீழ்ச்சியை சந்திச்சிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அப்படியே இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு வந்தோம்னா, இதுல சிவகங்கை சட்டமன்ற தொகுதியை மட்டும்தான் நம்ம பேசிட்டு இருக்கோம். அதுல காங்கிரஸ் கட்சியில மீண்டும் கார்த்தி சிதம்பரம் அவர்கள் போட்டியிடுறாரு. அவரு போட்டியிட்டு என்ன பண்றாரு அப்படின்னா, அறுபத்தி ஆறாயிரத்தி நானூத்தி அறுபத்தி நான்கு வாக்குகள், அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கார்த்தி சிதம்பரம் வாங்கின வாக்குகள் எண்பத்தி ஐயாயிரம். அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல்ல சிவகங்கை சட்டமன்ற தொகுதியில கார்த்தி சிதம்பரம் அவர்கள் வாங்கிய வாக்கு கிட்டத்தட்ட அறுபத்தி ஆறாயிரத்தி நானூத்தி அறுபத்தி நான்கு வாக்குகள். கிட்டத்தட்ட எவ்வளவு வாக்குகள் குறைஞ்சிருக்குன்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி ஓராயிரம் வாக்குகள் குறைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம இங்க ஏடிஎம்கேல வந்து பாத்தீங்கன்னா சேவியர் தாஸ் அப்படிங்கிறவர் போட்டியிடுறாரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தி ஏழாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு வாக்குகளை பெற்று இருபது புள்ளி ஆறு ஏழு விழுக்காடு வாக்குகளை வந்து பதிவு செய்யறாரு. அது மட்டும் இல்லாம பிஜேபியில தேவநாதன் யாதவ் அப்படிங்கிறவர் போட்டியிடுறாரு. இந்த தேவநாதன் யாதவ்ங்கிறவரு முப்பத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி அறுபது வாக்குகளை பெறுறாரு. கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு புள்ளி ஒன்னு சதவீதம் வாக்குகளை பெற்றிருக்காரு. ஆனால் நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல சிவகங்கை சட்டமன்ற தொகுதியில மட்டும் வாங்கிய வாக்குகள் முப்பதாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்பது வாக்குகள். இப்ப கம்பேரிசன் நம்ம பார்க்கும்போது மூணாயிரத்துல தொடங்குறாங்க ரெண்டாயிரத்தி பதினாறுல, அதுக்கு பின்னால ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பதினஞ்சாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி எட்டு வாக்குகளை நாம் தமிழர் கட்சி பெறாங்க. மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி பெற்ற வாக்குகள் இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு வாக்குகள். அப்படியே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல், இப்ப பாராளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சி தன்னுடைய பிரதமர் வேட்பாளர் இவங்க தான், இவங்களுக்கு தான் நான் ஆதரவு கொடுக்க போறேன் அப்படின்லாம் சொல்லல. ஆனாலும் நாம் தமிழர் கட்சி பெற்ற வாக்குகள் முப்பதாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்பது வாக்குகளை பெற்று பதினாறு புள்ளி ஒன்பது ஒன்று விழுக்காடு வாக்குகளை வாங்கியிருக்காங்க. இது இப்ப நமக்கு என்ன தெரிய வருது அப்படின்னா, ஒவ்வொரு தேர்தலையும் நாம் தமிழர் கட்சி சிவகங்கை சட்டமன்ற தொகுதியில மட்டும் வந்து பாத்தீங்கன்னா இரண்டு மூன்று மடங்கு தங்களுடைய வாக்கு சதவீதத்தை வந்து வலுப்பட்டுக்கிட்டே போறாங்க. இதுல திமுகவுடைய வாக்கு நீங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொரு தேர்தலுக்கும் திமுகவுடைய வாக்குகளும் குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. அதுல பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினாறுல திமுக வந்து முப்பத்தி ஒன்பது புள்ளி ஆறு நான்கு விழுக்காடு வாக்குகளை பெறாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தி ஏழு புள்ளி முப்பத்தி ஒன்பது விழுக்காடு வாக்குகளை கூட்டணி கட்சிகளோடு பெறுறாங்க. நாடாளுமன்றத்துல கார்த்தி சிதம்பரம் அவர்கள் வெற்றி பெறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுகவினுடைய கூட்டணியில முப்பத்தி ஐந்து புள்ளி ஜீரோ ஒன்பது விழுக்காடு வாக்குகளை வந்து குணசேகரன் எழுபதாயிரத்தி தொண்ணூறு வாக்குகள் பெற்று அவரு அங்க இடம் பிடிக்கிறார். அப்ப என்னன்னா கிட்டத்தட்ட திமுகனுடைய வாக்குகள் குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. இதே இருபத்தி நாலுல அதே திமுகனுடைய வாக்கு என்ன ஆகுதுன்னா அறுபத்தி நான்காயிரத்தி நானூத்தி அறுபத்தி நான்கு வாக்குகளாக குறையுது. ஆனா நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்கு ஒவ்வொரு தேர்தலுக்கும் அதிகரித்துக் கொண்டே போகுது. அப்ப இதுல இருந்து நமக்கு என்ன தெரிய வருதுன்னா, ரெண்டாயிரத்தி பதினாறுல மூணாயிரத்துல தொடங்கின நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்கு விழுக்காடு என்பது இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நாடாளுமன்ற தேர்தல்ல சிவகங்கை சட்டமன்ற தொகுதியில முப்பதாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்பது வாக்குகளை நாம் தமிழர் கட்சி பெற்றிருக்கு. இந்த தேர்தல்ல யாரு சிவகங்கை சட்டமன்ற தொகுதியில திமுகவின் சார்பாக போட்டியிட போறாங்க? ஒருவேளை கூட்டணி கட்சிக்கு கொடுக்க போறாங்களா, அதிமுக போட்டியிடுமா, இல்ல பிஜேபி போட்டியிடுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு ஓடிட்டு இருக்கும். இப்ப விஜயினுடைய வாக்கு எவ்வளவா இருக்கும் அப்படின்னா அதுக்கு நான் ஒரு உதாரணம் சொல்லிட்டேன். ஏங்க, பரிச்சயமான சிநேக நபர்களுக்கே மக்கள் நீதி மையத்தின் சார்பாக விழுந்த வாக்குகள் வெறும் நான்காயிரம் வாக்குகள் தான். அதிகப்படியாக விஜய் அந்த தொகுதியில் நின்றாருன்னா ஒரு ஐயாயிரம் வாக்குகளை பெறலாமே தவிர அதுக்கு மேலான வாக்குகளை பெற முடியாது. என்ன காரணம்னா, களத்துல மக்களோடு நிக்கணும், மக்கள் பிரச்சனைக்காக நிக்கணும். மண்ணுக்கும் மக்களுக்குமாக ஒரு பிரச்சனை வருகிறது என்றால் முதல் ஆளாக களத்தில் நின்று அவர்களுடைய துயரம் நம்ம பங்கெடுத்துக்கிட்டு அவர்களோட களத்துல நிற்கும் போது உண்மையும் நேர்மையுமாக நம்ம ஒவ்வொரு தேர்தலையும் கூட்டணி மாறாம, இப்ப திமுக அதிமுக இல்ல நான் வந்து மக்கள் நல கூட்டணி போறேன் அப்படின்னு கூட்டணி மாறாம தனிச்சு களமாறுறாங்க, ஒரு கொள்கையோட நிக்கிறாங்க. அப்படிங்கிறதுனாலதான் நாம் தமிழர் கட்சிக்கு ஒவ்வொரு தேர்தலையும் வாக்குகள் அதிகமாகிட்டே போயிட்டு இருக்கு. அந்த வகையில இந்த முறை இந்துஜா ரமேஷ் அவர்கள் வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்ட சட்டமன்ற தொகுதியினுடைய வேட்பாளராக போட்டியிடுறாங்க. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி கிட்டத்தட்ட முப்பதாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்பது வாக்குகள் வாங்கியிருந்தாங்களா? அப்ப ஒவ்வொரு தேர்தலையும் நீங்க கணக்கு பண்ணும்போது நாம் தமிழர் கட்சி இரண்டு மடங்கு வாக்குகளை வாங்கிக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னா மிகையாகாது. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நாடாளுமன்ற தேர்தலில் சிவகங்கை சட்டமன்ற தொகுதியில நாம் தமிழர் கட்சி பெற்ற வாக்குகள் முப்பதாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்பது, கிட்டத்தட்ட பதினாறு புள்ளி ஒன்பது விழுக்காடு வாக்குகள். அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாம் தமிழர் கட்சி எத்தனை விழுக்காடு வாக்குகள் வாங்கணும்னா பதினாறு அப்படியே ரெண்டா டிவைட் பண்ணோம்னா முப்பத்தி ரெண்டு விழுக்காடு வாக்குகள். அப்போ ஒரு சட்டமன்ற தொகுதியில கிட்டத்தட்ட முப்பது விழுக்காடு வாக்குகளை பெற்றுட்டாலே நம்ம அதுக்கான வெற்றிக்கான வாய் வாய்ப்புகளை நம்ம நெருங்கிட்டோம் அப்படின்னு அர்த்தம். அப்ப முப்பது விழுக்காடு வாக்குகளை நாம் தமிழர் கட்சி இங்க குறி வைக்குது அப்படிங்கிறத நம்ம இத சொல்லிடலாம். ஆனா திமுகனுடைய ஒவ்வொரு தேர்தலையும் வாக்குகள் குறைஞ்சதுனால இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுகனுடைய வாக்கு என்னவா இருக்கும்னா இருபத்தி மூன்று விழுக்காடுல இருந்து இருபத்தி ஏழு விழுக்காடுகளாக தான் இருக்கும். ஆனால் அதிமுகனுடைய வாக்கு இருபத்தி ஆறு விழுக்காடுல இருந்து முப்பது விழுக்காடு வாக்குகளாக இருக்கும். அங்க உண்மையாகவே யார் யாருக்கு போட்டி ஏற்படும்னா திமுக ஒரு போட்டியான்னு கேட்டா கிடையவே கிடையாது. நாம் தமிழ் கட்சிக்கு அங்க போட்டியே அதிமுக கூட்டணி தான். ஏன்னா அதிமுக கூட்டணி ரொம்ப வலுவாக இருக்கக்கூடிய அந்த தொகுதிங்கிறதுனால இப்ப இந்துஜா ரமேஷ் அவர்கள் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக போட்டியிடுறாங்க. இப்ப அதிமுக அங்க கூட்டணியில போட்டிடுறாங்களா, இல்ல நேரடியாக அதிமுக போட்டியிடுதா, இல்ல பாஜக கொடுக்குறாங்களா, இல்ல வேற எதுவும் கட்சிகளுக்கு கொடுக்குறாங்களாங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இப்ப சிவகங்கை சட்டமன்ற தொகுதியில காங்கிரஸுக்கு கொடுப்பாங்களா, இல்ல சிபிஐக்கு கொடுப்பாங்களா, இல்ல வேற ஏதாவது கட்சிகள் போட்டியிடுமா, இல்ல நேரடியாக திமுகவை போட்டியிடுமா அப்படிங்கிற பல கேள்விகள்லாம் இருக்குல்ல. இந்த எந்த கேள்விகளையும் seeman அவர்கள் யோசிக்காம இந்துஜா ரமேஷ் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தொகுதியுடைய வேட்பாளர்னு அறிவித்து அதுக்கான வேலைகளை நாம் தமிழர் கட்சி தொடங்கிட்டாங்க. அப்ப இருபத்தி நாலுல முப்பதாயிரம் வாக்குகள்னா ரெண்டு ஆண்டுகள் ஆயிடுச்சு. இந்த ரெண்டு ஆண்டுகள்ல குறைந்தபட்சம் வந்து ஒரு இருபதாயிரம் வாக்குகள் நாம் தமிழர் கட்சிக்கு கூட கிடைக்குதுன்னா கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் வாக்குகளை நாம் தமிழர் கட்சி ஏற்கனவே வந்து அங்க வச்சிருக்காங்க. அப்ப இந்த தொகுதியில இந்த பிரச்சாரங்களுக்கு போகும்போது மக்களுடைய பிரச்சனையை பேசும்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து திமுக ஆட்சியில எவ்வளவு பெரிய அநியாயங்கள் நடந்திருக்கு, எவ்வளவு பெரிய துரோகங்கள் தமிழர்கள் இழைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட வாக்குகளை கேட்கும்போது நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்கு விழுக்காடு என்பது இன்னும் ஒரு பத்துல இருந்து இருபது விழுக்காடு அதிகரிக்கும் போது கிட்டத்தட்ட நாம் தமிழர் கட்சி வந்து பாத்தீங்கன்னா முப்பது முப்பத்தஞ்சு விழுக்காடு வாக்குகளை நெருங்கிட்டாங்க.
அப்ப ஐம்பதனாயிரம் வாக்குகளை நாம் தமிழர் கட்சி அங்க ஏற்கனவே வைத்திருக்குன்னா இந்த சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி இன்னும் வீரியமாக அங்க களமாடும் போதும் seeman அவர்களுடைய தேர்தல் வியூகங்கள் ஒவ்வொரு தேர்தலுக்கும் seeman அவர்களுடைய வியூகங்கள் மாறும். seeman அவர்கள் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கும் சென்று பிரச்சாரம் செய்வார். அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலிலே நாம் தமிழர் கட்சி தேர்தல் செயல்பாட்டு வரைவு திட்டம்னு ஒண்ணு கொடுத்துட்டாங்க. நாங்க ஆட்சிக்கு வந்தா ஆயிரம் ரூபாய் இலவசம் தருவோம், ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மடிக்கணினி தருவோம், பெண்களுக்கு மாதம் ஆயிரம் தருவோம், ரெண்டாயிரம் தருவோம். அப்படியா இல்ல, தரமான கல்வி, தரமான மருத்துவம், தரமான குடிநீர், சாதிய ஏற்றத்தாழ்வுகள் இல்லாத, பஞ்சம் பட்டினி இல்லாத ஒரு நாட்டை உருவாக்க வேண்டும் என்பதில் ரொம்ப தெளிவா இருக்காங்க. படித்த இளைய சமுதாய பிள்ளைகள், வேலைகளுக்கு செல்லாதவங்க, ஸ்விக்கி, ஜொமேட்டோ, ஓலோ, ராபிடோன்னு ஓட்டக்கூடியவங்க, அரசு வேலை கிடைக்காதவங்க, இப்படி பலதரப்பட்ட இளைஞர்கள் seeman அவர்களுடைய பேச்சுகளால கவர்ந்து இழுக்கப்பட்டு நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துறாங்க. அவருடைய வாக்கு தான் ஒவ்வொரு தேர்தலுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கு இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கு. அந்த வகையில நாம் தமிழர் கட்சி இந்த தொகுதியில வெல்றதுக்கான வாய்ப்பு கிட்டத்தட்ட எழுபது விழுக்காடு உறுதியாக இருக்கு. இந்த களத்துல நாம் தமிழர் கட்சி இன்னும் வீரியமாக இறங்கி களமாடி அவர்கள் அந்த மக்களை சென்று சந்தித்து தங்களுடைய கொள்கைகளை முன்வைத்து அந்த மக்களோடு களத்துல நின்றாங்கன்னா உறுதியாக நூறு விழுக்காடு சிவகங்கை சட்டமன்ற தொகுதியை நாம் தமிழர் கட்சி கைப்பற்றுகிறது என்பதில் எந்த விதமான மாற்றம் கருத்து இல்ல. மீண்டும் ஒரு சட்டமன்ற தொகுதியினுடைய சட்டமன்ற தொகுதியில எந்தெந்த கட்சிகள் போட்டியிட்டு இருக்கு, மீண்டும் அங்க திமுகவா அதிமுகவா இல்ல நாம் தமிழர் கட்சியா அப்படிங்கிறத நம்ம பத்தி பேசுவோம். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.